வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Marshall and Millions, அழகான இந்த ரெண்டு டாக்ஸ் இப்போ நம்ம கூட இல்லைங்க. போலீஸார் சுட்டு கொண்டு இருக்காங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். லண்டன் இருக்குல்ல, அங்கே இருக்க ஒரு வீடற்ற மனிதர் பேர் தான் லூயி டர்ன்புல். நாற்பத்தி ஆறு வயசு அவருக்கு. வீடற்றவர்னா அவர் தங்குறது வீடெல்லாம் கிடையாதுங்க, பிளாட்ஃபார்ம்ல எங்கன்னா ஒதுங்கிறது மட்டும்தான். சோத்துக்கு எப்படி வழின்றதும் அவங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அந்த கஷ்டத்துலையும் கூட அந்த மனுஷன் என்ன பண்ணியிருக்காரு, ரெண்டு நாய்களை வளர்த்துருக்காரு. அதில் ஒருத்தன் பேர் marshall, இன்னொருத்தன் பேர் millions. இருக்கிறதுலேயே நன்றியுள்ள பிராணியாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது நாய்களை தான். எந்த அளவுக்கு அந்த ஓனரோட கொஞ்சம் குழாவிட்டு இருக்கு பாருங்க. ஆக்சுவலாக நாம தான் அவரை ஓனர்னு டேர்ம் பண்ணுறோம். ஆனால் அந்த டேர்ம் சொல்கிறது என்னோட குழந்தைங்க அவனுக்கு ரெண்டு பேரும். எனக்கு மனுஷங்கன்னு யாருமே உறவினர்கள் கிடையாது. எனக்கு இருக்க ரெண்டே ரெண்டு உறவினர்கள் பெட்ஸில் பார்த்தீங்கன்னா மார்ஷலும் மில்லியன்ஸும் தானு. அவ்வளோ செல்லமாக அந்த ரெண்டு குழந்தைங்களையும் பார்த்து வளர்த்துக்கிட்டு இருந்தார். எவ்வளோ க்யூட்டாக இருக்கானுங்களே ரெண்டு பேருமே. இல்லை ஒருத்தன் பார்த்தீங்கன்னா ஒன்பது மாத குழந்தைங்க, இன்னொருத்தனுக்கு வயசு பார்த்தீங்கன்னா மூணு வயசு, மூணு வருஷம் இருக்கு அவன் பிறந்து. டர்ன்புலோட பழக்கம் என்னன்னா, அவர் எங்கெங்கெல்லாம் போறாரோ அந்த இடங்கள்ல அவரோட குடும்பத்தையும் சேர்த்து கூட்டிட்டு போக விரும்புவார். It means அவரோட ரெண்டு குழந்தைங்க இருக்காங்களே, மார்ஷலும் மில்லியன்ஸும், அவங்கள தான் சொல்றேன். இப்படி போயிட்டு இருந்தப்ப ஒரு லேடி அவங்களோட பெட்டை அப்படி அழைச்சிக்கிட்டு வந்துட்டு இருந்திருக்காங்க. அப்போ இந்த ரெண்டு பேருமே அந்த பெட்டையும் அந்த லேடியும் பார்த்து குலைச்சிருக்கானுங்களாம். ஒரு இடத்துல அந்த லேடியை இந்த ரெண்டு பேருமே தாக்க முற்பட்டானுங்க, லிட்டரலாக தாக்கியே முடிச்சிட்டானுங்க. ஆனால் உயிருக்கு ஆபத்துலன்ற அளவுக்கு செய்தி வலம் வர ஆரம்பிச்சது. இந்த மார்ஷலும் மில்லியன்ஸும் அந்த லேடியை அச்சுறுத்துற வரைக்கும் அந்த ஓனர் பார்த்துட்டு சும்மா இருந்தான்ப்பா அப்படின்னு அந்த லேடி தரப்புல இருந்து குற்றச்சாட்டு சுமத்த ஆரம்பிச்சிட்டாங்க. பெரிய பெரிய கேஸ்லலாம் போலீஸார் இன்வெஸ்டிகேஷனுக்காக வர்றப்ப அவங்க கையில சின்னதாக பிஸ்டல் வச்சிருக்கிறத நம்ம பார்த்துருப்போம். இங்க நாய் மேல பிராது கொடுத்துருக்காங்க. இதுக்காக போலீஸார் திரண்டு வந்திருக்காங்க பார்த்தீங்களா. நீங்க பார்க்கறது ஒரிஜினல் இமேஜுங்க, கிரியேட் பண்ணப்படுறது கிடையாது. யூகே மெட்ரோபாலிட்டன் போலீஸ் இருக்காங்களா, இதை சேர்ந்தவங்க தான் ஒரு படையா வந்துட்டாங்க. கையில் ஃபுல்லாக ஆயுதத்தை தூக்கிக்கிட்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கன்ஸு. இது பத்தாதுன்னு இந்த ஷாக் அடிக்கிற மாதிரி இயந்திரம் ஒன்று இருக்க பாருங்க, டெஸ்ட் பண்ணதை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த டெசர் அதையும் கொண்டு வந்திருக்காங்க. இது எல்லாத்தையும் கொண்டு வந்து இப்படி வளைச்சு நிற்கிறாங்க. இவர் தான் அந்த டர்ன்புல் நாயை பிடிச்சி நிற்கிறாரு பாருங்க, அவரோட சொந்த நாய். இந்த டர்ன்புல் கிட்ட இங்கிருந்த ஆஃபீஸர்ஸ்லாம் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த நாய்களை பொறுத்த வரைக்கும் எஜமானருக்கு எதனா ஒரு பிரச்சனை அப்படின்னா அதோட உயிரை கொடுக்க தயாராக நின்றுகிட்டு இருக்கோம். அதனால தான் இதை விட நன்றி உள்ள பிராணி எதுவுமே இல்லைன்னு சொல்லுவோம். பேச்சுவார்த்தை ஒரு இடத்துல வாக்குவாதமாக மாறவே அந்த போலீஸ் அஃபிஷியல்ஸ்லாம் இவர் நோக்கி கொஞ்சம் கடுமையாக பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இதை கீழே இருந்த டாக்ஸ் பார்த்துட்டு கொஞ்சம் மிரண்டுட்டு இருக்கு. பொதுவான ஒரு குணாதிசயம் தான், எஜமானருக்கு எதனா த்ரெட்டு வருதுன்னா அவர் வளர்க்குற பெட் ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். இது போல அந்த நாய் ரியாக்ட் பண்ணது பார்த்தீங்கன்னா அந்த போலீஸ் ஆஃபீஸர் யாரையுமே கடிக்கல, ஓகேவா, அவ்வளோ தூரம்லாம் போல.
ஜஸ்ட்டு குலைச்சிருக்கு, கொஞ்சம் ஃபார்வர்டாக இருக்கு, அவ்வளோதான். இதை பார்த்து பயந்து போன போலீஸு, போலீஸ் ஓகேவா, நாய் குலைக்கிறத பார்த்து பயந்து போன போலீஸு சுட்டே கொண்டு இருக்காங்க ஸ்பாட்லேயே. இது அங்கிருந்த மக்கள்லாம் வீடியோவாக பதிவு பண்ணி சமூக வலைதளத்தில் வெளியிட்டாங்க. எவ்வளோ பெரிய வழக்குகளாக இருக்குது, அதிலலாம் போயிட்டு ஆக்ஷன் எடுக்காம வாயில்லா ஜீவன் அதை தேடி வந்து கொன்று இருக்காங்கன்னா இவங்களை மன்னிக்க கூடாதுன்னு விஷயத்தை பெருசாக மாற்றிட்டாங்க. ஆக்சுவலாக அந்த ஃபுட்டேஜ் பதிவு பண்ணுற ஒரு சிலர் கத்துறதை கூட பார்க்க முடிஞ்சுதுங்க. அவ்வளோ ஆதங்கமாக அவ்வளோ பரிதாபப்பட்டு என்னையா பண்ணுறீங்கன்னு சொல்லி கெட்ட வார்த்தைலாம் போட்டு திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. யோ போலீஸ் என்னையா இது போல வேலை பண்ணிட்டு இருக்கீங்க, வாயில்லா ஜீவன்லாம் சுட்டு கொள்றீங்க நட்ட ரெண்டு ரோட்லன்ட்டு அவங்களே ஆதங்கத்தை பதிவு பண்ணுற குரல் பதிவுகளும் அந்த வீடியோவில் இருந்துச்சு. இது நடந்துட்டு இருந்த அதே நேரம் டான்புல் இருக்கார்ல, அவரு பின்னாடி நோக்கி ஓட ஆரம்பிச்சிருவாருங்க. அவரை பிடிச்சி அவரை டெசர் பண்ணி கைதே பண்ணிடுவாங்க ஒரு கட்டத்தில். இந்த மனுஷன் பண்ண பாவம் என்ன, குழந்தைங்களாம் நினச்சி ரெண்டு நாய்களை வளர்த்தது தான், அதுக்காக இவ்வளோ பனிஷ்மெண்ட்டு. நடந்த இந்த எல்லா விஷயமும் வீடியோவாக பதிவாகியிருக்கு. ஆனால் அந்த வீடியோவை நான் உங்களுக்கு காட்ட விரும்பலை. ஏன்னா பெட்ஸ் வளர்க்குற எல்லாருக்குமே தெரியும் இது எவ்வளோ கஷ்டமான வீடியோன்னு சொல்லிட்டு. சுடுறதெல்லாம் அப்படியே பதிவாகி இருக்குங்க. அந்த பெட்டை சுடுறது, கடைசி மூச்சு இருக்குள்ள அந்த பெட்டுக்கு, அது எல்லாம் அதில் பதிவாகி இருக்கு. ஈவு இறக்கமே இல்லாமல் சுட்டு கொன்று இருக்காங்க. ஜஸ்ட் நாய்கள் தானே, இதை கொன்னா எவன் கேட்க போகிறான் அப்படின்ற மைண்ட் செட்டில் போலீஸார் அந்த வேலையை பார்த்தாங்கன்னு தெரியல. அவங்க பாட்டுன்னு எல்லாத்தையும் இந்த கரையெல்லாம் அங்கே தொடச்சிட்டு அவங்க வேலையை எடுத்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறம் தான் விவகாரம் பெருசாக விஸ்வரூபம் எடுக்க ஆரம்பிச்சது. இந்த பெட் லவர்ஸ்லாம் இருப்பாங்களே, உலகம் முழுக்க இருக்க பெட் லவர்ஸ் சொல்கிறேன், அங்கே மட்டும் கிடையாது. ஏன்னா சோஷியல் மீடியா ஃபுல்லாக அந்த வீடியோ வைரல் ஆச்சுன்னு சொன்னேன். உலகம் முழுக்க இருக்க பெட் லவர்ஸ்லாம் கடுமையான கண்டனத்தை பதிவு பண்ணிட்டாங்க. இந்த லண்டன் போலீஸ் அப்படின்னா ஒரு கெத்தா பார்ப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாருமே அந்த போலீஸை ஒரு வழி ஆக்கிட்டாங்க. சமூக வலைதளம் முழுக்கவே எங்கே போனீங்கனாலும் அந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை டார்கெட் பண்ணியே வசை பாடல்கள் தொடங்கிடுச்சுங்க. இப்போ நீங்கள் பார்க்குற இமேஜும் அதில் ஒன்று தான். சமூக வலைதளத்தில் போராட்டம் பண்ணிட்டு இருந்தவங்க வீதியில் இறங்கி போராட ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டு நாய்களுக்காக தானே சொல்லி அலட்சியமாக பார்க்காதீங்க, எல்லாருமே பெட் லவர்ஸ். அந்த உணர்வுகள் இருக்குல்ல, அது எல்லாருக்குமே ஒன்று தான். அதில் உங்க கையில் பிடிச்சிருந்த அந்த பதாகைகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வாசகங்கள் குறிப்பிடப்பட்டிருந்துச்சு. அதில் முக்கியமாக இது rest in peace Marshall and millions, இதுதான் நிறைய பதாகைகளை பார்க்க முடிஞ்சது. எந்த அளவுக்கு அந்த பிராணிகளோட உயிர்களையும் தங்களோட உயிருக்கு இணைய பார்க்குறாங்களே, இதெல்லாம் பார்க்குறப்ப தான் மனிதம் இன்னும் அங்கங்கே கொஞ்சம் மிஞ்சி இருக்குன்ற உண்மையே புரியுது. இந்த போராட்டத்தில் ஈடுபட்டவங்கள பெரும்பாலானவங்க எழுப்பின கோஷங்கள் என்ன தெரியுமா? இந்த பாலியல் வன்கொடுமை செய்கிறவனுங்க, கொலகாரனுங்க, இவனுங்கெல்லாம் நீங்கள் விட்டுருங்க, எதுவுமே தெரியாத இந்த வாயில்லா ஜீவன்கள்லாம் இருக்குல்ல, இதை சுடுறதுக்கு மட்டும் ஆயுதத்தை தூக்கிட்டு வந்துருங்க. இவ்வளோ கோழைங்களா நீங்கள் இருக்கீங்கன்னா நீங்களாம் எதுக்கே போலீஸ் டிபார்ட்மெண்ட் வரீங்க? உங்ககிட்ட ஆயுதம் இருக்கு, ஆனால் அந்த நாய்கள் கிட்ட என்ன இருக்கு? உங்களுக்கு உயிருக்கு பயனா எடுத்து நீங்கள் சுட்டுருவீங்க ஒரு செகண்ட்ல முடிவு பண்ணி. அந்த நாய்கள் என்ன பண்ணும்? இவ்வளோ விஷயங்களை நான் கேட்கல, போராட்டத்தில் வந்தவங்க கேட்டிருந்தாங்க. இதில் இன்னும் ஒரு படி மேலே போனீங்க அப்படின்னா பெரிய பெரிய செலிபிரிட்டிஸ் இருப்பாங்களே, சினிமாவில் பெருசாக இருக்கவங்க, டிவி சீரியல்ஸில் பெருசாக இருக்கவங்க, இன்னும் நிறைய பேருங்க. இவங்களும் இந்த விஷயத்தில் களமிறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணிங்கன்னா ஃபுல்லாக இந்த விவகாரம் சார்ந்து பேசப்பட்டுருக்கிறத உங்களை பார்க்க முடியும். ஏன்னா சம்பவம் நடந்து லிட்டரலாக பத்து நாட்கள் வரைக்கும் ஆயிடுச்சு. ஆனால் இது போல் ஒன்று நடந்துச்சுன்றது இங்கே நம்ம லோக்கல் பீப்புளுக்கு பெருசாக தெரியல. அதுக்காக தான் இந்த கான்டென்ட்டை எடுத்து லேட்டானாலும் பரவாயில்லன்னு இப்போ தொகுத்து வழங்கிட்டு இருக்கேன்.
அந்த வீடியோல நாய்கள் போலீஸை தாக்குறதா தெரியவே இல்லை அப்படின்னு அந்த செலிபிரிட்டிஸே பதிவு பண்றாங்க. இவ்வளோ கோழைங்கள்லாம் எதுக்காக போலீஸா இருக்கணும்னு செலிபிரிட்டிஸும் சாமானிய மக்கள் முன்வைக்கிற அதே கேள்வியை முன்வைக்கிறாங்க. இந்த உணர்வு அப்படின்ற விஷயம் எல்லா உயிர்களுக்கும் ஒண்ணுதான். இப்போ ஒரு பூனையோ நாயோ குட்டி போடுது அப்படின்னா அதோட குட்டி கண்ணு முன்னாடி இறக்க நேரிடுச்சுன்னா பார்த்து கதறதான் செய்யும். வெளியில பாக்குற நமக்கு அது அழுது இல்லை சோகமா இருக்குன்னு தெரிய போறது இல்லை. ஆனா உள்ளுக்குள்ள வலின்றது மனுஷனோட குழந்தை செத்து போனா மனுஷன் அழுகுறான் பாருங்க, அதே வழிதான் அந்த ஜீவராசிகளுக்கும் இருக்கும். ஆனா அது இப்போ வரைக்கும் பல பேருக்கும் புரிய மாட்டுது. ஏன்னா புரிஞ்சுதுன்னா பூனைக்கு தூக்கு போட்டு தொங்க விடுறது, நாயை படகுல கட்டி வச்சு உயிரோடு அடிச்சு கொல்றது, இந்த கொடுமையில பண்ண மாட்டான். ஆனா இப்போ வரைக்கும் நடந்துகிட்டு இருக்க இந்த போராட்டங்கள் உலகம் முழுக்க கண்டக்ட் பண்ணப்படுதுன்னு சொன்ன பாத்தீங்களா, இந்த ரெண்டு பேருக்காக, அந்த மார்ஷலுக்காகவும் மில்லியன்ஸ்க்காகவும் இதுல குட்டி குட்டி நண்பர்களும் கலந்துகிட்டு இருந்தாங்க. அதான் இங்க நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க. இது யூகேல எடுக்கப்பட்ட இமேஜ் தாங்க. R I P Marshall and Millions. இந்த நாயோட பேச பாக்குறீங்களா? சரி, இது புரியுதா இல்லையா கூட தெரியல, அங்க எதுக்காக போராடுறாங்கன்னு சொல்லிட்டு உண்மையை சொல்றதா இருந்தா. ஆனாலும் அங்க வந்து அதோட ஃபேஸ் ரியாக்ஷனை பார்த்து பல பேரும் அழ ஆரம்பிச்சாங்க. உன்ன மாதிரி தான் உயிரோடு இருந்திருக்க வேண்டியது அந்த ரெண்டு பசங்களும் பாவம் அவனுக்கு இல்லையேன்னு சொல்லிட்டு. இப்ப இந்த விவகாரத்தை வீடியோவா பாக்குற நமக்கே இவ்வளவு கஷ்டமா இருக்கு அப்படின்னா அந்த ரெண்டு பேரையும் வளர்த்தாரு பாத்தீங்களா டர்ன்புல், அந்த மனுஷன் எவ்வளவு கஷ்டமா இருந்திருக்கும். அவரு அழுதுகிட்டே பேசுறாருங்க. ஒவ்வொரு போராட்டத்துல அவர் கலந்துக்கிறாரு, அழுதுகிட்டே பேசுறாரு. அதுவும் அந்தந்த பகுதிகளில் இருக்க பெரிய பெரிய பணக்காரங்கள்லாம் டர்ன்புல் தோள் மேல கை போட்டு அவருக்கு ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே ஒற்றுமையா கூடியிருக்காங்க இந்த ஒரு விஷயத்துக்காக. ஏன்னா நாளை பின்ன இதே போல இன்னொரு ஒரு அவலம் இன்னொரு பெட்டுக்கு ஏற்பட்டுற கூடாதுன்றதுக்காக தான். டர்ன்புல் சொல்ற விஷயம் என்ன தெரியுமா? என் குழந்தைய கொன்னுட்டாங்கன்னு திரும்ப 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 சொல்லிக்கிட்டு இருக்காரு. எந்த போராட்டத்துக்கு போனாலும் இந்த ஃப்ரேஸை தான் பயன்படுத்துறாரு. அப்ப எந்த அளவுக்கு அந்த ரெண்டு பேரையும் வளர்த்துருப்பாரு பாருங்க. இவனுங்க ஃபேஸை பார்க்குறப்ப நமக்கே பரிதாபமா இருக்குங்க. டர்ன்புல் நிலைமை யோசிச்சு பாருங்க. லூயி டர்ன்புல் இப்ப சமீபத்துல நடந்த ஒரு ப்ரொடெஸ்ட்ல கலந்துக்கிட்டு பேசுறப்ப என்ன தெரியுமா சொன்னாரு? என்ன காப்பாத்துறதுக்கு தான் என் குழந்தைங்க முயற்சி பண்ணுச்சு அன்னைக்கு, போலீஸ் என் குழந்தைங்க தாக்கவே இல்லை, அதுக்கு முயற்சி கூட பண்ணல. ஆனா அங்க வந்திருந்த போலீசார் எல்லா ஆயுதத்தையும் என் குழந்தை முன்னாடி பிரயோகிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மனுஷ தன்மையே இல்லாம. குழந்தைங்க இல்லாத இந்த நாட்களை என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல, என்னால தினமும் தூங்க கூட முடியலங்க அப்படின்றாரு. யோசிச்சு பாருங்களேன், இந்த மனுஷனுக்கு பெருசா என்ன லட்சியம்னு இருக்க போகுது? வீடு கிடையாது, ஆதரவுன்னு சொல்லிக்க யாருமே கிடையாது, உறவினர்கள் கிடையாது, நண்பர்கள் கிடையாது. இவருக்கு இருந்த பெரிய உலகமே அந்த ரெண்டே ரெண்டு குழந்தைங்க மட்டும்தான். இப்ப அவனுங்களே இல்லை அப்படின்னா இந்த மனுஷன் எப்படியே நிம்மதியாக தூங்க முடியும்? அதான் பதிவு பண்ணியிருக்காரு. இவ்வளவு தூரம் விவகாரம் பெருசாயிடுச்சா போலீஸ் தரப்புல இருந்து விளக்கம் கொடுக்கப்படுச்சுங்க. லிட்ரலா அரை மணி நேரம் கடந்த பிரஸ் மீட் போச்சு. அவ்வளவு தூரம் பெரிய பெரிய போலீஸ் ஆஃபீஷியலா வந்து பேச ஆரம்பிச்சாங்க. இல்லைங்க இதாங்க ரீசன், அதெல்லாம் சுட்டோன்னு சொல்லிட்டு எங்க யூகேல நடந்திருக்க இந்த விஷயம் ஒன்னொன்னா நடந்துகிட்டே இருக்கு. அவங்க விளக்கம் கொடுக்குற படலம் போய்கிட்டே இருக்கு. ஏன்னா ஒவ்வொரு நாளும் கடக்க கடக்க இந்த உலகத்தோட மிகப்பெரிய நபர்கள்லாம் இது சம்பந்தமா பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ யூகேல இருக்க அந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு அழுத்தம் அப்படி இறங்கிட்டு இருக்கு. ஸோ இதை தாங்க முடியாம தான் போலீஸே நேரடியாக வந்து பிரஸ் மீட் கொடுக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டிருக்கு. இப்போ சமீபத்தில் அவங்க சொன்னது என்ன தெரியுமா போலீஸ் இந்த விவகாரத்தை பத்தி?
நாய்கள் எங்களை முறைச்சது மட்டும் இல்லாமல் குலைச்சது. ஒரு கட்டத்தில் நாங்கள் பயந்துட்டோம், எங்களுக்கு அந்த நாய் அச்சுறுத்தலை ஏற்படுத்திடுச்சு. ஸோ இதனால தான் நாங்கள் சுட்டோம். வேணும்னே நாங்கள் சுடலை, எங்கள் உயிருக்கு அச்சுறுத்தல் வந்ததுனால சுட்டோம். வழக்கமாக போலீஸ் அதிகாரி சேவைக்கு போகிறப்ப அவர் உயிருக்கு அச்சுறுத்தல் வந்தால் சுடுறதானேங்க, அதாங்க நாங்களும் பண்ணோம் அப்படின்றாங்க. போலீஸோட இந்த ஸ்டேட்மெண்ட் வெளியானதும் இதுக்கு முன்னாடி கொந்தளிக்காம இருந்த விலங்குகள் நல ஆர்வலர்கள் அப்புறம் அந்த விலங்குகள் நல இயக்கங்கள்லாம் பயங்கரமா குரலை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. போலீஸ் எப்படி இவ்வளவு மெத்தனமா பதில் சொல்லலாம்? உயிரை எடுத்திருக்காங்க, மனுஷன் கிடையாது, நாயை கொண்டு இருக்காங்க. ஆனா அதுவும் ஒரு உயிர் தான், அதுவும் ஒரு சோல் தான். அப்பேற்பட்ட உயிரை எடுத்துட்டோன்ற குற்ற உணர்ச்சி கொஞ்சம் கூட இல்லாம போலீஸால எப்படி இப்படி பேச முடியுது அப்படின்னு பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்ல, justice for Marshall and millions அப்படின்ற ஹேஷ்டேகை கிரியேட் பண்ணி உலகம் முழுக்கவே ஒரு மிகப்பெரிய இயக்கத்தையே ஆரம்பிச்சிருக்காங்க. இதுல குறிப்பிட்டு சொல்லணும்னு பாத்தீங்கன்னா சேஞ்ச் டாட் ஓஆர்ஜி அப்படின்ற இந்த இணையதளத்தை பத்தி சொல்லலாம். இதுல ஒரு கையெழுத்து இயக்கம் ஆரம்பிக்கப்பட்டிருக்குங்க. அதுல பாத்தீங்கன்னா பத்து லட்சம் கையெழுத்துக்களை பெறறது தான் இவங்களோட நோக்கமா இருக்கு. இதுக்கு அவங்க வச்சிருக்க தலைப்பு என்ன தெரியுமா? Hold the Met police criminally accountable for the barbaric killing of two leashed dogs. காட்டு மிராண்டித்தனமான அந்த போலீஸோட பிஹேவியர் இருக்குல்ல, அந்த நாய்களை கொன்ன பிஹேவியர், இதை கண்டிச்சுன்னு சொல்லிட்டு தான் டைட்டிலே கொடுத்துருக்காங்க. இது எத்தனை பேர் வந்து பெட்டிஷனை சைன் போட போறாங்க அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அலட்சியமா, அதுதான் தப்பு. நாங்கள் அந்த வீடியோ ஷூட் பண்ணதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்னும் அஞ்சாயிரம் கையெழுத்து மட்டும் தான் வர வேண்டியது இருக்கு. அவ்வளோ தூரம் ஒன்பது லட்சத்து தொண்ணூத்தஞ்சாயிரத்துக்கும் மேலே கையெழுத்துக்கள் போட்டாங்க. ஸோ எந்த அளவுக்கு மனிதம் தலைத்திருக்கு பாருங்க இப்போ வரைக்கும். சரிப்பா, நானும் ஒரு பெட் லவர் தான், எனக்கு அந்த இயக்கத்தில் பங்கெடுக்க நான் ஒரு சின்ன தூசா இருக்க ஆசைப்படுறேன்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இந்த கையெழுத்து இயக்கத்தில் பெட்டிஷன் சைன் பண்ணுவதற்கான லிங்கை கொடுத்துருக்கேன். உங்களால் முடிஞ்சால் அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்களும் உங்கள் ஆதரவை பதிவு பண்ணலாம். ஒரு பைசா கட்டணம் கிட்டணம் எதுவும் கிடையாதுங்க. இது போல எவனாவது கேட்டாலும் அங்கே போய் ஏமாந்து தொலைச்சிடாதீங்க. கீழே கொடுத்துருக்க அந்த லிங்கை மட்டும் யூஸ் பண்ணுங்க, ஜஸ்ட் அந்த பெட்டிஷன் சைனுக்காக மட்டும். மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்களை, முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சில இந்த வீடியோ ஆரம்பத்தில் கேட்டிருப்பீங்களே, இதுக்கெல்லாம் வீடியோ போடுவேன், காசு பார்க்க வேறு கண்டென்ட் கிடைக்கலான்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக காசு பார்க்கறது இருந்தால் எவ்வளோ கண்டென்ட் இருக்குது, ஈஸியாக எடுத்து போயிட்டு இருப்போம். ஒரு நாளைக்கு மூணு வீடியோ போடணும், அதுவும் டெப்த்தாக போட்டு ரிசர்ச் பண்ணி போடணுன்ற அவசியமே கிடையாது. இருந்தாலும் இந்த வீடியோ சார்ந்தா சில பேர் சொல்லலாம், நாய் செத்ததெல்லாம் வீடியோ போடுவியான்னு சொல்லிட்டு. இந்த எமோஷன் அப்படின்றது எல்லாத்துக்கும் ஒன்று தாங்க. அது மனுஷனா இருக்க பல பேருக்கும் புரியலன்றதான் இது நான் எதுவும் ரியாக்ஷன் பண்ண விரும்பலன்றதுக்கு ஒரு பேஸ்மெண்ட்டான லைனாக சொல்லிட்டு போயிடலாம். ஸோ அது போல் பதிவுகள் வந்தால் thanks, அடுத்த வீடியோவில் பார்த்துக்கலாம். ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், யூகே மக்களை நம்ம பாராட்டி ஆகணுங்க. ஏன்னா நாய்கள் தானே அப்படின்னு சில நாய்கள் நினைக்கிற மாதிரி அஜாக்கிரதையாக கடந்து போயிடாம வீதியில் இறங்கியிருக்காங்களா போராட்டத்துக்கு, ஹேட்ஸ் ஆஃப். ஏன்னா இந்த போராட்டம் இப்போ வலு பெற்றா மட்டும்தான் இதே மாதிரி இன்னொரு இன்சிடென்ட் இதுக்கப்புறம் நடக்காமல் இருக்கும். மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், நமக்கு பசிச்சா வாயை திறந்து கேட்போம் சோறு போடுமான்னு, வலிச்சுதுன்னா வாயை திறந்து சொல்லுவோம் வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த வாயிலா ஜீவன்கள் இருக்குல்ல, என்ன ஒரு வலி இருந்தாலும் சொல்ல முடியாது. நீங்க நமக்கெல்லாம் ட்ரீட்மெண்ட் கொடுக்குற டாக்டர்ஸ் இருக்காங்களே, அவங்க கிட்ட போய் சொன்னா அந்த டாக்டர் அதுக்கேற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க. இந்த கால்நடை மருத்துவர்களாக இருக்காங்களே, அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த டாகுக்கோ இல்லை இந்த கேட்டுக்கோ இந்த ட்ரீட்மெண்ட் தான் வேணும்னு புரிஞ்சுக்கணும். ஏன்னா அந்த வாயில்லா ஜீவன்களை சொல்ல முடியாது இதான் வலின்னு சொல்லிட்டு அந்த டாக்டரே புரிஞ்சுக்கணும். அவ்வளோ கஷ்டமான டாஸ்க் அவங்க கிட்ட. அப்பேற்பட்ட அந்த வாயில்லா ஜீவன்களை வதைக்க முற்படுறானுங்களே, இவனுங்களை என்னத்தை சொல்றது? ஒரு பெரிய சட்டம் இதை சார்ந்து கொண்டு வந்தா வரவேற்கலாம். ஏன்னா அந்த பூமி எல்லாருக்குமானது, மனுஷனுக்கானது மட்டும் கிடையாது. நாலாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், வளர்க்குற எஜமானரை காக்கிறது தான் ஒவ்வொரு செல்ல பிராணிகளோட பிரதான நோக்கமே. இது நாம சோறு போட்டு சோறு போட்டு சொல்லி கொடுக்குற விஷயம் கிடையாது. இயற்கையா வந்து பெட்ஸுக்கு வந்திருக்க குணம். அந்த வேலையை சில நாய்கள் பார்க்க போயிட்டு அதை சில நாய்கள் சுட்டுக் கொள்ளுதுன்னா என்னதை பண்றது? அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.